அனைவருக்கும் வணக்கம். அகில இலங்கை மக்கள் எழுச்சி கட்சி சார்பாக அவரன் ஸ்தாபகரும் செயலாளருமான அருள் ஜெயேந்திரன் உங்கள் முன்
இந்த பயம் கொடுப்பாங்க.
ஒரு முக்கியமான ஒரு காலகட்டத்தில் என்னுடைய கருத்துக்களை தெரிவிக்க வேண்டிய கட்டத்தில் உங்கள் முன் வந்துள்ளேன். என்னவென்றால், chemmani யில் புதைகுழியில் தோண்டி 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 பல எலும்புக்கூடுகள், குழந்தைகளின் எலும்புக்கூடுகள், பெண்களின் ஆடைகளுடன் எலும்புக்கூடுகள் அனைத்தும் வந்து கொண்டு எங்கட எங்கட மனங்கள் வெந்து கொண்டிருக்கிற நிலையில இதுக்கு ஒரு நீதி வேண்டி நாங்கள் நாங்கள் அந்த அதுக்கு ஏதாவது செய்ய வேணும். இது உள்நாட்டில் இது இது சம்பந்தமாக நாங்கள் போராடி எல்லாம் எங்களுக்கு வெல்ல முடியாத சர்வதேச சர்வதேசத்திடமும் இது சம்பந்தமாக விவரங்கள் எடுத்து இது சம்பந்தமாக எங்களுக்கு நீதி தேடி தர வேண்டும் என்று கோரிக்கை விட வேண்டிய நிலையில எங்கிருந்தோ புத்துக்கேர்ந்த பாம்பு வந்த மாதிரி Vimal weeravansa என்பவர் ஒரு முன்னாள் ஜேவிபி கட்சியின் முக்கிய உறுப்பினராக இருந்து அந்த நாளில எண்பத் எண்பத்தெட்டு எண்பத்தொன்பதுல எந்த காரணமும் இல்லாம ஜேவிபி ஆக்கள் போராடினது. நாங்கள் தமிழ் தமிழ் மக்கள் போராடினதுக்கு காரணம் இருக்கு, எங்களுக்கு எங்களோட போராட்டத்துக்கு காரணம் இருக்குது. ஜேவிபி போராடினதுக்கு என்ன காரணம் சொல்லுங்க. ஜேவிபி நீங்கள் போராடியதுக்கு என்ன காரணம்? எவ்வளவு கொலை செய்திருக்கிறீங்க? இன்றைக்கு நீங்க சொல்ற Vimal weeravansa சொல்றார், அதாவது இங்கே இருக்க புதகுழியிலிருந்து வந்த வந்ததெல்லாம் சும்மா இன்னும் அதாம் இதாம் என்று மூடி மறைச்சு தாங்கள் கொலை செய்ததெல்லாம் செய்து போட்டு முடிச்சு முடிச்சு எல்லாம் செய்து போட்டு தேவையில்லாம இதெல்லாம் காய்க்கிறார். அவர் வந்து தன்னுடைய சொந்த வீட்டிலேயே ஒரு ஒரு வேலைக்காரியை கொலை செய்த கொலை செய்தவர். அது மட்டும் இல்ல, அந்த அவர் அவர் மகளின் மருமகன் மருமகன் வந்து ஏதோ வீட்டுக்கு பூந்து ஏதோ எல்லாம் சேட்டை விட்டு அவனை போட்டு பிரச்சனை கொடுத்து அவனுக்கு ஏதோ எல்லாம் நடந்தெல்லாம் நான் பத்திரிகையில பார்த்துக்கிறேன். இப்படிப்பட்ட ஒரு கொலைகாரன் வீரவன்ச, அவரை முதலாவது இந்த சரியான அரசாங்கம் என்று சொன்னா இன்றைக்கு இன்றைக்கு என்னுடைய அறிக்கை பிரகாரம் யாழ்ப்பாணத்தை நான் கோரிக்கை விடுறேன், உடனடியாக கைது செய்து அவருக்கு அவருக்கு நடவடிக்கை எடுக்காவிட்டால் நீங்கள் அரசாங்கம் நடத்துவது எந்த அர்த்தமே இல்லை. இந்த இந்த நேரத்தில் அவர் இப்படியால் அறிக்கை விடுறதுக்கு எந்த காரணம்? இவ்வளவு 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 கொலை செய்து ராஜபக்சவோட சேர்ந்து ஆடி ஜேபியில இருந்தார், பிறகு ஜேபியில இருந்து வாஜார் ராஜபக்சவோட சேர்ந்தார், அவரோட சேர்ந்து அவரை நோக்கமே கொலை. அடுத்தவனை பயமுறுத்தியும் அடுத்தவனை கொலை செய்தும் அப்படியே வேலை செய்து தன்னை விளம்பரப்படுத்தி தான் ஒரு பெரிய சர்வாதிக ஒரு பெரிய கெட்டிக்காரன் என்று சொல்லி ஒரு அவர்கிட்ட வெட்டி பேச்சு மட்டும்தான் இருக்கொழிய வேறொன்று பீரங்கி, அதாவது ஜேவிபியில இருக்க ஒரு பீரங்கி மாதிரி ஜேவிபியில இருக்க, அடுத்து ராஜபக்ச இருக்க அவர் அவர் சொல்றத சொல்றதா அவருக்கு வேலை, அவர் ஒரு வேலையும் செய்யற கொலை மரம்போகமா எவ்வளவு கொலை செய்தார், ஒன்றே ஒன்றுதான் வீட்டுல நடந்து பிடிபட்டு இருக்குது. இதை போல எத்தனை கொலை செய்தார் தெரியாது. இவரை இப்ப இந்த தருணத்துல இவரை கைது செய்து நடவடிக்கை என்றால் ஜனாதிபதி பதவி விலக வேண்டும், அவ்வளவுதான் நான் சொல்லுவேன். அது இது இது இதுதான் நான் கடைசியாக கோர வேண்டியது. நீங்கள் கைது செய்து நடவடிக்கை எடுக்காட்டி நீங்கள் பதவியை விலகுங்க, உங்களுக்கு நடத்த முடியாட்டி வேற யார்கிட்ட பேர கொடுங்க. இதைத்தான் நான் சொல்லி முடிக்கிறேன். நன்றி. මම අරුල් ජයේන්ද්‍රන් ශ්‍රී ලංකා මහජන නගිටිම පක්ෂයෙන් අයිති කරපු එක්කෙනයි ලේකම්. හරිද? මේ යාපනයේ ඉඳලා ඔයාට එක ඉල්ලීමක් කරනවා. Vimal weeravansa ඇවිල්ලා මේ වෙලාව අර chemmani සම්බන්ධ මේ කරලා තව ආයි ආයිත් ප්‍රශ්න ඇති ඇති කරන තමයි අපි අපි කරගෙන ඉන්න කරගෙන ඉන්නවා කියලා කියලා කියනවා. අපි මොනවද ආයි ප්‍රශ්න ඇති කරන්න ඕනේ? ඈ අපි නිදහසෙන් ඉන්න තමයි කැමති. අපිට අපිට හරියට නිදහස ලැබෙනා නම් අපි නිදහසෙන් ඉන්නවා. ඈ ඕගොල්ලෝ එක එක කියලා මෙයා මෙයා කියනවා වගේ අපිට ඇති කරන්න අපි චෙම්මනියට chemmani අහලා මේ මේ ඔක්කොම පෙන්වන්න ඕනේ නැහැ. හරිද? පොඩි ළමයා පොඩි තියෙනවා. ලේඩීස්ලා ලේඩීස්ලාගේ ඇඳුම් එහෙම තියෙනවා. ඈ ඒවට ඔයා කියන්නේ අපි අපි හරි දුකෙන් ඉන්න යාපනයේ ඉන්නවා. යාපනයේ ඉන්න ලෝකේ ඉන්න දෙමළ මිනිස්සු ඔක්කොම අඬනවා. ඒක තේරෙන්නේ නැද්ද ඔයගොල්ලන්ට? මේ අවස්ථාවේ මේ වගේ මේ වගේ එයා ඇවිල්ලා ජේ වී පී ඉඳලා හරිද? ඕගොල්ලෝගේ පක්ෂ තමයි ජේ වී පී. ජේ වී පී ඉඳලා අයින් වුණා. අයින් වෙලා අයින් වෙලා රාජපක්ෂත් එක්ක මේ වුණා. මේ සම්බන්ධ වෙලා ඡන්දෙ ඉල්ලලා ඒක දිනලා ආවේ. එයා ඇවිල්ලා මිනිබරපේ මිනිබරපේ කියලා ගෙදර ගෙදර ඉන්න වැඩ කරපු ළමයාව මැරපු එක නා. හරිද? මේ වගේ කතන්දර කියන්න පුළුවන්ද එයා? ඈ මේ අවස්ථාවේදී මම ඉල්ලීම කරනවා ඔයා ඔය හරි හරි ප්‍රෙසිඩන්ට් නම් හරි දැන් දැන් මට තේරෙන විදියට ඔය ටිකක් හරි පැත්තට මේ ලංකාව පාලනය කරන් යනවා. ඒ වුණාට මේක ඔයා ඔයා ජේ වී පී අරෙස්ට් කරලා ඔයා අපිට නීතියක් අරන් දුන්නේ නැත්තම් ඔයා ප්‍රෙසිඩන්ට් වෙලා මේ මේ ලංකාවට ප්‍රෙසිඩන්ට් වෙලා ඉඳලා වැඩක් වෙන්නේ නැහැ. ඒ එච්චර මට කියන්න තියෙන්නේ. බොහොම ස්තුතියි. அனைவருக்கும் வணக்கம். அகில இலங்கை மக்கள் எழுச்சி கட்சி சார்பாக அவதன் ஸ்தாபகரும் செயலாளருமான அருள் ஜெயேந்திரன் உங்கள் முன் ஒரு முக்கியமான ஒரு காலகட்டத்தில் என்னுடைய கருத்துக்களை தெரிவிக்க வேண்டிய கட்டத்தில் உங்கள் முன் வந்துள்ளேன். என்னவென்றால், செம்மணியில் புதைகுழியில் தோண்டி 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 பல எலும்புக்கூடுகள், குழந்தைகளின் எலும்புக்கூடுகள், பெண்களின் ஆடைகளுடன் எலும்புக்கூடுகள் அனைத்தும் வந்து கொண்டு எங்களுடைய எங்களுடைய மனங்கள் வெந்து கொண்டிருக்கிற நிலையில இதுக்கு ஒரு நீதி வேண்டி நாங்கள் நாங்கள் அந்த அதுக்கு ஏதாவது செய்ய வேணும். இது உள்நாட்டில் இது இது சம்பந்தமாக நாங்கள் போராடி எல்லாம் எங்களுக்கு வெல்ல முடியாத சர்வதேச சர்வதேசத்திடமும் இது சம்பந்தமாக விவரங்கள் எடுத்து இது சம்பந்தமாக எங்களுக்கு நீதி தேடி தர வேண்டும் என்று கோரிக்கை விட வேண்டிய நிலையில எங்கிருந்தோ புத்துக்கு இருந்த பாம்பு வந்த மாதிரி Vimal weeravansa என்பவர் ஒரு முன்னாள் ஜேவிபி கட்சியின் முக்கிய உறுப்பினராக இருந்து அந்த நாளில் எண்பத் எண்பத்தெட்டு எண்பத்தொன்பதுல எந்த காரணமும் இல்லாம ஜேவிபி ஆட்கள் போராடினது. நாங்கள் தமிழ் தமிழ் மக்கள் போராடினதுக்கு காரணம் இருக்கு, எங்களுக்கு எங்களோட போராட்டத்துக்கு காரணம் இருக்குது. ஜேவிபி போராடினதுக்கு என்ன காரணம் சொல்லுங்க. ஜேவிபி நீங்கள் போராடியதுக்கு என்ன காரணம்? எவ்வளவு கொலை செய்திருக்கிறீங்க? இன்றைக்கு நீங்க சொல்ற Vimal weeravansa சொல்றார், அதாவது இங்கே இருக்க புதகுழியிலிருந்து வந்த வந்ததெல்லாம் சும்மா இன்னும் அதாம் இதாம் என்று மூடி மறைச்சு தாங்கள் கொலை செய்ததெல்லாம் செய்து போட்டு முடிச்சு முடிச்சு எல்லாம் செய்து போட்டு தேவையில்லாமல் இதெல்லாம் காய்க்கிறார். அவர் வந்து தன்னுடைய சொந்த வீட்டிலேயே ஒரு ஒரு வேலைக்காரியை கொலை செய்த கொலை செய்தவர். அது மட்டும் இல்ல, அந்த அவர் அவர் மகளின் மருமகன் மருமகன் வந்து ஏதோ வீட்டுக்கு பூந்து ஏதோ எல்லாம் சேட்டை விட்டு அவனை போட்டு பிரச்சனை கொடுத்து அவனுக்கு ஏதோ எல்லாம் நடந்தெல்லாம் நான் பத்திரிகையில பார்த்துக்கிறேன். இப்படிப்பட்ட ஒரு கொலைகாரன் வீரவன்ச, அவரை முதலாவது இந்த சரியான அரசாங்கம் என்று சொன்னா இன்றைக்கு இன்றைக்கு இந்த என்னுடைய அறிக்கை பிரகாரம் யாழ்ப்பாணத்தை நான் கோரிக்கை விடுறேன், உடனடியாக கைது செய்து அவருக்கு அவருக்கு நடவடிக்கை எடுக்காவிட்டால் நீங்கள் அரசாங்கம் நடத்துவது எந்த அர்த்தமுமே இல்லை. இந்த இந்த நேரத்தில் அவர் இப்படியால் அறிக்கை விடுறதுக்கு எந்த காரணம்? இவ்வளவு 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 கொலை செய்து ராஜபக்சவோடு சேர்ந்து ஆடி ஜேபியில இருந்தார், பிறகு ஜேபியில இருந்து வாஜார் ராஜபக்சவோடு சேர்ந்தார், அவரோடு சேர்ந்து அவரை நோக்கமே கொலை. அடுத்தவனை பயமுறுத்தியும் அடுத்தவனை கொலை செய்தும் அப்படியா வேலை செய்து தன்னை விளம்பரப்படுத்தி தான் ஒரு பெரிய சர்வாதிக ஒரு பெரிய கெட்டிக்காரன் என்று சொல்லி ஒரு அவர்கிட்ட வெட்டி பேச்சு மட்டும்தான் இருக்கொழிய வேற பீரங்கி, அதாவது ஜேவிபியில இருக்க ஒரு பீரங்கி மாதிரி ஜேவிபியில இருக்க, அடுத்து ராஜபக்ச இருக்க அவர் அவர் சொல்றதா சொல்றதா அவருக்கு வேலை, அவர் ஒரு வேலையும் செய்யற கொலை மரம்போகமா எவ்வளவு கொலை செய்தார், ஒன்றே ஒன்றுதான் வீட்டுல நடந்து பிடிபட்டு இருக்குது. இதை போல எத்தனை கொலை செய்தார் தெரியாது. இவரை இப்ப இந்த தருணத்துல இவரை கைது செய்து நடவடிக்கை என்றால் ஜனாதிபதி பதவி விலக வேண்டும், அவ்வளவுதான் நான் சொல்லுவேன். அது இது இது இதுதான் நான் கடைசியாக கோர வேண்டியது. நீங்கள் கைது செய்து நடவடிக்கை எடுக்காட்டி நீங்க பதவியை விலகுங்க, உங்களுக்கு நடத்த முடியாட்டி வேற யார்ட்டையும் பேர கொடுங்க. இதைத்தான் நான் சொல்லி முடிக்கிறேன். நன்றி.
அகில இலங்கை மக்கள் எழுச்சி கட்சியின் ஊடக சந்திப்பு இன்று இடம்பெற்றது.